அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் தனுசு ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குருவை அதிபதியாக கொண்ட ராசி தனுசு. எந்த ஒரு விஷயத்தையும் மாறுபட்ட கோணத்தில் அணுகுவீங்க. எந்த ஒரு விஷயமானாலும் தொடர்ந்து போராடி வெற்றி பெறுவீங்க. தனகாரனான குருவின் ராசியில நீங்க பிறந்திருப்பதால் பணத்தில் பின்னால் ஓட மாட்டீங்க. ஏனெனில் உங்களுக்கு பணத்தை விட மானம்தான் பெரியதாக இருக்கும். நட்புக்கும் குணத்துக்கும் மட்டுமே மரியாதையே தருவீங்க. மிகப்பெரிய செல்வந்தரான ஆனாலும் உங்களை சிறிய அளவுல அவமதித்தார் எனில் அவரை அறவே நீங்க ஒதுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்காரு. முயற்சிகளுக்கு பொறாமைகளால் முட்டுக்கட்டை ஏற்பட்டாலும் திறமையாக போராடி எடுத்த காரியத்துல நீங்க வெற்றி பெறுவீங்க. கையிருப்பு அதிகரிக்க கடுமையாக நீங்க உழைப்பீங்க. சந்திரனின் சஞ்சாரம் வியாபாரத்துல சாதகமான நிலையை ஏற்படுத்தும். புதிய கடையை நீங்க திறக்குவீங்க. வியூகம் அமைத்து வியாபாரத்துல விரிவுபடுத்துவீங்க. செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்காரு. வீடு கட்டுவதற்காக நிலம் வாங்குவீங்க. வெளியூர் பயணங்களில் புதிய ஆர்டர்களை நீங்க பெருகுவீங்க. இரும்பு, மணல், ஜல்லி வியாபாரம் கணிசமான லாபத்தை பெற்றுத்தரும். புதன் பத்தாம் வீட்டுல இருக்காரு. இரவு பகல் பாராமல் உழைத்து பொருளாதார நிலையை நீங்க மேம்படுத்துவீங்க. கல்யாண காரியங்களுக்காக கடன் வாங்க வேண்டிய நிலை உருவாகலாம். குரு ஆறாம் இடத்துல இருக்காரு. பிரிந்து போன சொந்தங்கள் கூடி வரும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு உண்டாகும். குழந்தை பாக்கியம் உருவாகும். சுக்கிரன் பதினோராம் இடத்துல இருக்காரு. அறிகமுள்ளாத பெண்ணிடம் நீங்கள் அளவுக்கு அதிகமாக வைத்துக் கொள்வது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். சனி மூன்றாம் இடத்துல இருக்காரு. வாக்கு கொடுத்தால் காப்பாற்ற வேண்டும், இல்லை என்றால் அவமானம் வாசல்படியில் வந்து நிற்கும். ராகு நான்காம் இடத்துல இருக்காரு. வெளியூர் பயணங்களால் அலைச்சல் மிகுதியாகும். திடீர் பணவரவு உண்டாகும். கேது பத்தாம் இடத்துல இருக்காரு. பெரிய மனிதர்களின் பழக்கத்தால் வெளி வட்டார செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவா தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு பணி சுமை சற்று அதிகமாக இருக்கு. பணியிடத்துல கூடுதல் பொறுப்புகள் கொடுக்கப்படும் என்பதால் கடின உழைப்பு தேவைப்படும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம் அல்லது பதவி உயர்வு பெற காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாக்கலாம். குடும்பத்துல சில முக்கியமான பொறுப்புகள் முடிப்பதில் உங்களுக்கு கவலை ஏற்படும். வாரத்தின் முதல் பாதியை விட இரண்டாம் பாதியில சற்று நிம்மதி தரக்கூடியதாக இருக்கு. உங்களின் தடைப்பட்ட வேலைகளை செய்து முடித்து முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களின் மனம் ஆன்மீக மற்றும் சமூக பணிகளில் ஈடுபடும். இந்த வாரத்துல எந்த ஒரு பெரிய முடிவை எடுக்கும்போது குடும்ப உறுப்பினர்களின் ஆலோசனையை பெறுவது நல்லது.
உங்களின் தொழில் மற்றும் வணிகத்துல நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. காதல் விஷயத்துல பரஸ்பர நம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை இனிமை நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு பார்த்தா நீலம், அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் அப்படின்னு பார்த்தா எட்டு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அற்புதமான ஒரு நாட்களாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவா தனுசு ராசியில மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், உத்திரம் நட்சத்திரம் அடங்கி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மூலம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தன வரவு அதிகரிப்பதால் குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். நவ நாகரிக ஆடைகளை வாங்கி உடுத்தி மகிழ்வதோடு உறவினர்கள் வருகையால் உங்களுடைய உள்ளம் மகிழும். உறவினர்களுடன் உயர்தர உணவுகளில் உணவருந்தி மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டம். சிலருக்கு வீண் பேச்சு, வீண் அலைச்சல் மற்றும் வீண் செலவுகள் ஏற்படும். மிகப்பெரிய சாகசங்களை புரிவீங்க. உங்களுடைய அதிகாரிகளுடன் வீண் சச்சரவுகள் விலகினாலும் பணியில் எதிர்பார்த்த உயர்வு உங்களுக்கு இருக்கும். சம்பாதிக்கும் திறன் மேம்படும். கடினமாக வேலைகளை தன்னம்பிக்கையுடன் நீங்க நம்பிக்கையுடன் காரணமாக சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அரசு வேலைக்கு மனு செய்தவர்களுக்கு அனுகூலமான பதில்களை பெறக்கூடியதாக இருக்கு. வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்ற இறக்கமின்றி ஒரே சீராக இருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பண விஷயத்தை பொறுத்தவரை திருப்திகரமான ஒரு வாரமாக இருக்கு. வீட்டுல திருமண வைபவங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டாகும். அரசு பதவியில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். நல்ல புத்திரபாக்கியம் ஏற்படும். பழைய பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகள் நல்ல ஒரு வருமானத்தை அடைவாங்க. புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் வெற்றி ஏற்பட்டு தொழில நல்ல வளர்ச்சி ஏற்படும். மேலதிகாரிகளின் உதவியால் உங்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எடுத்த முயற்சிகள் யாவும் வெற்றி அடைய கடின உழைப்பு தேவை. உழைப்பால் மட்டுமே நல்ல ஒரு லாபமோ அதற்குண்டான பலனோ உங்களுக்கு கிடைக்கும். புதிய பெண்கள் தொடர்பு ஏற்படும். புது தெம்பு உற்சாகம் கூடும். பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் அமையும். சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவாள். மனைவி மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். சிலருக்கு ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டாலும் புத்தி தெளிவு ஏற்பட்டு அதன் காரணமாக உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கும். வாகன வசதிகள் மேம்படும். அந்தஸ்து உயரும். தொலை தூரத்துல இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். நெருங்கிய உறவினர்களை அனுசரித்து சென்றால் அவர்களின் உதவிகள் கேட்காமல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக தனுசு ராசியில கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா தைரிய வீரியஸ்தானத்துல சனி, சுகஸ்தானத்துல ராகு, ரண ருண ரேகஸ்தானத்துல குரு, கலஸ்தரஸ்தானத்துல சந்திரன், செவ்வாய், தொழில் ஸ்தானத்துல சூரியன், புதன், கேது, லாபஸ்தானத்துல சுக்கிரன் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, எதிர்பார்த்த காரியம் வெற்றிகரமாக நடந்து முடியும். வரவேண்டிய பணம் தாராளமாக இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி காணப்படும். வாடிக்கையாளர்களிடம் கவனமாகவும் சாந்தமாகவும் உரையாடுவது உங்களுக்கு வியாபாரத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு செல்லும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகமாக உழைக்க வேண்டி வரலாம். குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு கோபத்தை தூண்டலாம். எளிதாக உங்களுடைய செயல்களால் மற்றவர்களிடம் பாராட்ட நீங்க பெருகுவீங்க. உங்களுக்கு சொந்தமான பொருள் ஒன்றை இழக்க நேரிடலாம். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் மற்றவர்களின் விஷயங்களை தலையிடாமல் இருப்பது நன்மையை பெற்றுத்தரும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். மாணவர்களுக்கு ஆசிரியர்களின் செயல்பாட்டில் திருப்தி தரும் வகையில இருக்கு. மன மகிழ்ச்சியில் நல்லபடியாக நீங்க படிப்பீங்க. கல்வியில சுறுசுறுப்புடன் ஈடுபடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பரிகாரமாக செந்தில் ஆண்டவரை தினமும் மனதில் துதியுங்கள். நன்மைகள் அதிக அளவுல வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரித்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக தனுசு ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு சுய கட்டுப்பாடு உடையவர்களாக இருப்பாங்க. நல்ல ஒழுக்கம் மற்றும் நியாயம் உடையவர்கள், ஆன்மீக பற்று உடையவர்கள், அக்கறையுடன் உழைக்கக்கூடியவர்கள், குடும்பத்துல பொறுப்புடன் செயல்படுவாங்க. உத்தியோகத்துல தனித்தன்மையுடன் செயல்படுவாங்க. ஆலய வழிபாடுகளை மேற்கொள்ள வருவது ரொம்பவே நல்லது. சிறு வயதில் இருந்தே சிறந்த கல்வியும் ஞானமும் பெற்றிருக்கக்கூடியவர்கள், நல்ல நண்பர்கள் உடையவர்கள், பெரியவர்களிடம் பக்தி மற்றும் விசுவாசத்துடன் நடந்து கொள்ளக்கூடியவர்கள், தனக்கு சமமான அந்தஸ்து, பதவி, செல்வாக்கு உள்ளவர்களிடம்தான் நட்பு வைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பாங்க. இந்த ராசியை பொறுத்தவரை கல்வி அறிவு மற்றும் திறமை மூலம் உயர் பதவிகளை அடைவாங்க. அரசாங்க பதவி கூட பெறக்கூடியவர்கள், அதிகாரம் மற்றும் அந்தஸ்துடன் இருக்கக்கூடியவர்கள், பிறர் குற்றங்களை எளிதில் கண்டுபிடித்து கொள்ளக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். நடுத்தர வயது காலங்களில் சில சிரமங்கள் எதிர்கொண்டிருக்கக்கூடியவர்கள், ஆனால் வயதான காலத்துல சந்தோஷமாக செல்வ சுகத்துடன் வாழக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.